அறிவு, ஆற்றல், அனுபவம், துணிவு போன்றவற்றின் அடிப்படையில் வளரும் நாடுகளில் இளைஞர்களின் செயல்பாடுகள் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றன. மாற்றங்களுக்கு வித்திடும் இன்றைய உலகில் இளைஞர்கள் மாற்று சக்திகளாக உருவாகி நிற்கின்றனர். இந்திய இளைஞர்கள் நாட்டின் எதிர்காலத்தின் உந்து சக்தியாக உள்ளனர். அவர்களின் ஆற்றல், புதுமையான சிந்தனைகள் மற்றும் திறன்கள் மூலம் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்கிறார்கள். நாட்டின் முன்னேற்றம் மற்றும் மாற்றத்திற்கான சாத்தியக்கூறுகள் இளைஞர்களின் கையில் உள்ளன. சுவாமி விவேகானந்தரின் கூற்றுப்படி இளைஞர்கள் தான் நாட்டின் எதிர்காலம். அவர்களின் கைகளில் தான் நாட்டின் வளர்ச்சி உள்ளது. தேவையான அறிவுரைகள், தன்னம்பிக்கை மற்றும் தேசப்பற்றை வழங்கினால் அவர்களால் நிச்சயம் நாட்டை வல்லரசாக மாற்ற முடியும். இளைஞர்கள் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு தங்கள் கனவுகளை அடைய பாடுபட்டால் அது ஒரு சிறந்த தேசத்தை உருவாக்கும். இளைஞர்களுக்கு ஒற்றுமை மற்றும் நல் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதில் முதன்மையாக விளங்கும் தேசிய மாணவர் படை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த தேசிய மாணவர் படையினர் தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். கடற்கரையில் கிடந்த குப்பைகள், பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் பயன்படுத்திய துணிகள் போன்றவற்றை இந்த மாணவ மாணவியர்கள் சேகரித்தனர். என்சிசி எனக்கூடிய தேசிய மாணவர் படையில் சேர்வதால் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து எடுத்துக் கூறுகிறார் சுபேதார் சந்திரசேகர்.
ஸ்கூல் லெவலில் டூ இயர்ஸும் காலேஜ் லெவலில் த்ரீ இயர்ஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். இந்த சர்டிஃபிகேட் மூலமாக இன் ஃபியூச்சரில் வந்துட்டு அவங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ்க்கு நல்ல டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ், யூனிஃபார்ம் ஃபோர்ஸஸ் போகிறதுக்கு அவங்களுக்கு போனஸ் மார்க் இது மாதிரி வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்சிசியோட மெயின் மோட்டோ வந்துட்டு யூனிட்டி அண்ட் டிசிப்ளின். இது.
என்சிசியில் பயிற்சி பெறுவதன் மூலமாக நாட்டுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார் மாணவர் சுடலை முத்து.
நான் வந்து என்சிசியில் இருக்கிறதுனால எனக்கு வந்து ஆர்மிக்கு போகணும்னு சொல்லி நிறைய மோட்டிவேஷன் ஆகுது. அது இல்லாமல் நாங்கள் மற்ற பையங்களுக்கும் நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு விழிப்புணர்வாக இருந்து இருக்கோம். நாங்கள் என்சிசியில் இருக்கிறதுனால ஆர்மியில் வந்து நிறைய ப்ரியாரிட்டி எங்களுக்கு வந்து கிடைக்கும்.
என்சிசியில் ஜாயின் பண்ணுறது மூலமா யூனிட்டி அண்ட் டிசிப்ளினை கற்றுக்கலாம். ஜாபுக்கு வந்து என்சிசி ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் ஆர்மி, மிலிட்ரி அதுலலாம் ஜாயின் பண்ணுறதுக்கு என்சிசி ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க.
இருக்குது. பேசிக்காக டிசிப்ளின்னா என்னங்கிறத பேசிக்காக வந்து கற்றுக் கொடுப்பாங்க. அது போக இங்கே நம்ம கற்றுக்கிறது வந்து நாளைக்கு ஃபியூச்சர்லையும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். இது போக நம்ம டிஃபென்ஸில் சேர்றதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
இளைஞர்கள் அதிகம் கொண்ட நாடு இந்தியா. இந்திய நாட்டின் பலமான இளைஞர்கள் ஒற்றுமையுள்ள இளைஞர்களாக நாட்டின் சிறந்த குடிமகனாக உருவாவதற்கு இந்த என்சிசி படையானது மிகவும் அடித்தளமாக அமைகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Bharat Mata Ki Jai! Twenty nine Tamil Nadu Independent N C C Company, twenty nine Tamil Nadu Independent Company N C C Ki.